இது ரெண்டாவது வருஷம் மஞ்சள் அறுவடை. இந்த அறுவடை வந்து மாசா இருக்கா இல்ல தூசா இருக்குதான்னு மண்ணுக்கடியில கிழங்கு வைக்கிறத பொறுத்து தான் நம்மளால சொல்ல முடியும். இந்த தடவை வந்து 20 மஞ்சள் செடி வச்சிருக்கோம். ஒரு மஞ்சள் செடி வந்து எந்த அளவுக்கு மஞ்சள் கொடுக்குது, இல்ல எத்தனை செடியில இருந்து எத்தனை கிலோ மஞ்சள் எடுக்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோவோட லாஸ்ட்ல தெரியப்படுத்துறோம். இப்ப வந்து என்னோட 2 பீம் பாய்ஸ் வந்து இதை வந்து அறுவடை பண்ணுவாங்க. வாங்க பார்க்கலாம்.
மறுபடியும் சொல்லுங்க. வெப் வாய்ஸ்.
ஆமா, குடு போடு.
ம்.
நீ போ.
இதுதான் நாங்கள் ஃபர்ஸ்ட் வச்ச செடி. இதுல வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் பூ வந்து காஞ்சியே போயிடுச்சு. ஜனவரி 15க்கு அறுவடை பண்ணிருக்கணும். ஆனா இவ்வளோ நாள் விட்டதுனால இது காஞ்சிருக்கு. இது ஃபர்ஸ்ட் பூ. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து 9 பூ இந்த வாட்டி வந்திருக்கு. அறுவடை பார்க்கலாம் வா.
நினைக்கிறேன் அப்படியே கொட்டிடுங்க. போன வாட்டியோட இந்த வாட்டி எப்படி வரும்?
இந்த போன வாட்டி வந்து ஒரு செடி 1/2 கிலோ வச்சதுமா.
போன வாட்டி எத்தனை செடி எடுத்தாங்க?
உன்னோட 4 செடி வச்சு
4 தொட்டியில 6 செடி.
4 தொட்டில 6 செடி.
ஆமா, ஒரு செடி வந்து 1/2 கிலோன்ற அளவுக்கு கொடுத்தது. இந்த வாட்டி எவ்வளவு வரும்னு தெரியலையே.
இந்த வாட்டி இந்த ஒரு செடிக்கே நம்ம ஒரு தொட்டி கொடுத்துருக்கோம்ல.
இதான் ஃபர்ஸ்ட் பூ. எங்க கொட்டிடுச்சா உள்ள?
ஆமா, இதோ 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 இருக்கு.
இங்கே இருக்கு. நீங்க கை
இதுவா? அவ்வளவுதான். இப்ப பண்ணதெல்லாம் அந்த இடத்துல வச்சிருப்பா வெயில்.
இந்த ஒரு தொட்டில இந்த அளவுக்கு எங்களுக்கு மஞ்சள் கிடைச்சிருக்கு. இதுதான் ஃபர்ஸ்ட் தொட்டி நாங்க வந்து அறுவடை பண்ணி எடுத்திருக்கோம். இந்த வேரெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு எவ்வளவு வருது நம்ம அப்புறமா காமிச்சிக்கலாம்.
அவ்வளவுதான். இப்படி வச்சிருங்க. நிமித்து
பக்கெட் ஷேப்புக்கு
எங்க எங்க நிமித்துங்க மஞ்சள் உடை டக்குன்னு நிமித்திடுங்க.
இப்படி விடக்கூடாது, உடையும். டக்குன்னு நிமித்தணும், இல்லைன்னா இது உடஞ்சிரும். தண்டு இல்லாத இடம்ல அது.
இது வந்து ரெண்டாவது மஞ்சள் செடி. இந்த ஒரு செடியில மட்டும் எங்களுக்கு பூ இல்லை.
இந்த ஒரு செடியில இல்லை, நிறைய செடியில இல்லை, வச்ச 20 செடியில.
இல்ல இல்ல, நான் அப்படி சொல்லல. மற்ற செடியெல்லாம் கம்பைனா ஒரு தொட்டிலையாச்சும் ஒரு பூ வந்துருது இல்ல, இந்த ஒரு தொட்டியில மட்டும் பூவே இல்லைல்ல, அதை சொன்னேன்.
தெரியலடா, வெயிட் போட்டாதான் தெரியும். எனக்கு என்னமோ கொஞ்சம் கம்மியா வந்திருக்கிற மாதிரி இருக்கு. இல்லை கரெக்டு தானா?
கழுவுனாதான் அத்தை தெரியும்.
இந்தம்மா, அதையும் அதே இடத்துல வச்சிரு. வருண்மா மூணாவது எடு.
இதுதான் என் லாஸ்ட் பூல, இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருக்கு இந்த பூ. பாத்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெஷ்ஷா இருக்கு. மொத பூவுக்கும் இந்த பூவுக்கும் ஆமா.
மூணாவது தொட்டி அறுவடை, ரெண்டாவது பூ. கண்டிப்பா லாஸ்ட் டைம் விட ரொம்ப கம்மியாகிற மாதிரி இருக்குதுடி.
அப்படியா?
இந்த ரெண்டாவது செடியில கொட்டி எடுத்தோம்ல அது, இது கொஞ்சம் பரவாயில்லன்னுங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
அந்த பூ இல்லாததுல கொஞ்சம் கம்மியா தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஆனா இந்த வாட்டி ரொம்ப ஈஸியா எடுக்கிறோம்ல.
இந்த பாத்தீங்கன்னா இங்கெல்லாம் இன்னும் வரும் போல மண் பச்சை.
ஆனா கிழங்கு உள்ள வைக்காம ஒவ்வொன்றுமே செடியா வளரும்.
ஓ.
ஒரு அறுவடைக்கு அப்புறமா நீ எடுத்துடணும். அப்பதான் நம்மளுக்கு எக்ஸஸ் மஞ்சள் வந்து கிடைக்கும்.
ம்.
இல்லைன்னா அது சும்மா வளர்ந்துனே இருந்தா நம்ம எப்போ அறுவடை இல்லாம பாக்குறது எப்படி?
இது வந்து 3வது தொட்டியோட அறுவடை. இந்த முருங்கை மரத்துல வந்து மஞ்சள் போட்டு வச்சிருந்தோம், வளருதான்னு செக் பண்ணா அதுவுமே எங்களுக்கு நல்லா வளர்ந்துருக்கு. வளர்ந்தது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த மஞ்சள்லையுமே எங்களுக்கு வந்து பூ வச்சிருக்கு. இதோட 3வது பூன்னு நினைக்கிறேன்.
அந்த அதில் போட்டதுமா கடைசியாக சின்னோண்டு மஞ்சள் வந்து மீந்திருக்குது. அதை என்ன பண்ணுறது, தொட்டியில் எல்லாமே விதைச்சிட்டோமே, சரி சும்மா நட்டு வச்சுட்டு போவோம், ஏன்னா மஞ்சளை தூக்கி போட முடியாதுல்ல, மங்களமாக சொல்கிறத நட்டு விட்டு போகலான்னு கடைசியாக நட்டு விட்டு பார்த்தா அதில் என்னன்னா செழிப்பாகவே வளர்ந்து இது மாதிரி பூக்கே ரெடி ஆகிட்டு இருக்குது.
ம் ம் ம்
இப்போ இதுதான் கொஞ்சம் டஃப்பு. முருங்கை மரத்தை பேத்தி எடுத்துட்டு அதை வேற இடத்துக்கு வைக்கணும்.
ஆமா, முருங்கை மரத்தோட இருக்கு. அவ்வளவுதான்,
மஞ்சள் இடிக்குது.
வருண்மா உள்ளே வந்து
ஆ.
அவ்வளவுதான். அதான் அப்படியே அந்த முருங்கைக்கீரையை நான் இது செட் பண்றேங்க. இது பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து 4 இல்ல, இது வந்து எங்களுக்கு 4வது மஞ்சள் செடி. இது வந்து முருங்கைக்கீரையோட வந்து சேர்த்து வச்சிருந்ததுனால கொஞ்சம் எடுக்க கஷ்டமா வந்து பாத்தீங்கன்னா உடஞ்சி வந்துருச்சு. அதான் உள்ள வந்து இருக்கா மஞ்சள் வேற எதுனா இருக்கான்னு அத்தை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க.
அவ்வளோ ஆழமாலாம் வைக்காதுமா, பரவலாக இருந்தால் தான் வைக்கும். நான் முருங்கை வேர் உடையாம வருதான்னு பார்க்குறேன்.
அப்படியா? சரி சரி. இதுதாங்க எங்களுக்கு 4வது மஞ்சள் செடி. ஆக்சுவலாக நாங்கள் முன்னாடியே உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த ஸ்கொயர் பந்தலில் வச்ச 4 மூலையிலையுமே வாட்டர் can வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து மஞ்சள் செடி போட்டு தான் வச்சுருந்தோம். இப்போ அதெல்லாம் எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே வச்சுருக்கோம். எல்லா மஞ்சள் செடியும் எடுத்தாச்சு. இதில் சில செடிகள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த 4 கேன் செடியில் எங்களுக்கு இந்த ஒரே செடியில் மட்டும் பூ வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஒரு செடியில் எங்களுக்கு பூ வச்சிருக்கு.
மற்ற மௌனத்தில் இல்லை.
மற்ற 3 வாட்டர் கேன்ஸ்லலாம் இல்லை. இந்த 4 வாட்டர் கேன்லேயுமே நாங்கள் இன்னொரு செடியுமே வச்சுருந்தோம். அதெல்லாம் எடுத்து வேறு தொட்டிக்கு மாற்றிட்டு தான் இப்போ இதை நாங்கள் இங்கே இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். அதாவது முருங்கைக்கீரையும் அந்த மஞ்சள் செடியில் வச்ச மஞ்சள் வந்து கம்மியாக இருக்குன்னு அத்தை ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதுலேயுமே செக் பண்ணோம், எந்த அளவுக்கு வந்து மஞ்சள் அதிகமாக எங்களுக்கு கிடச்சிருக்கா கம்மியாக கிடச்சிருக்கான்றதை நம்ம இதோ இப்போ வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க பார்க்கலாம். இதுல இருந்து மற்ற செடிங்கெல்லாம் உயிரோட இருக்கா?
அது கொஞ்சம் நம்ம ஷேக் பண்ணிலாம் எடுத்ததுனாலமா அது கண்டிப்பாக இருக்காது. இருந்தாலும் ஆடிப்பட்டத்தினுடைய அந்த 6 மாதம் அறுவடை அது கொடுத்துருச்சு.
ஓகே.
பேணிக்காத்தா ஒரு 2 மாதம் வரலாம். பட் புதுச்செடி போட்டுக்கிறது பெட்டர்.
ம் சரி சரி.
சும்மா இந்த மாதிரி எடுத்த செடியெல்லாம் ஒரு தொட்டியில் வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ம் ம்
வரலன்னா புது செடி போட்டுக்க வேண்டியது தான். ஏன்னா அதோட ஈல்டு கொடுத்துச்சு இல்லை அது 6 மாதம்.
ஆமாம். இல்லை இப்போ இந்த தொட்டியை நாங்கள் கொட்டி இந்த மஞ்சளை வெளில எடுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இது வந்து எங்களுக்கு பூ வைக்க இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருந்தா இந்த இடத்துல எங்களுக்கு பூ வந்திருக்கோன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்து இன்னொரு ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டாக வச்சுருந்தோம். அதாவது ஒரு தொட்டிலே 2 செடி வச்சோம். மஞ்சள் வந்து எந்த அளவுக்கு வருது இன்னொரு தொட்டியில்.
கூட பாவக்காமா அதை சொல்லு,
பாவக்காய் செடியோட நாங்கள் சேர்த்து வச்சப்போ அதாவது ரெண்டு செடியாக இருந்தால் நமக்கு எவ்வளோ ஈல்டு கிடைக்குது அப்படின்னு பார்த்தா பார்த்தீங்களா, தனித்தனியாக வச்ச செடியில் எவ்வளோ இருந்தது, இது பாருங்க இந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த
திருப்பி காமி இப்படி நிற்க வச்சு.
பாருங்க. இதோட சேர்த்தா வந்து எங்களுக்கு 10 பூ.
இதோட
ஆனால் இதை நாங்கள் சீக்கிரமாக எடுத்துட்டோம், இல்லைன்னா 10 பூவாக இருக்கும். இது வந்து 6வது மஞ்சள் செடி.
எல்லாருமே 1 2ன்னு வைப்பாங்கப்பா. நம்ம அலைச்சல்ல இத்தனை இஷ்டம்
அதான் நான் மொதல் ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன்.
இல்லை. அதை அறுவடை பண்ணி எடுக்கும் போது தான் தெரியுது பயங்கர டயர்டாகுது. சரி, எனக்கு என்னவோ நிறைய 10 கிலோ அறுவடை வராதோன்னு தோணுது.
இன்னும் பெரிய க்ரோ பேக்லாம் நம்ம இன்னும் எடுக்கவே இல்லை, அதுக்குள்ளே ஏன் வெக்ஸ் ஆகுறீங்க? இது ரொம்ப சின்னது இல்லை, அதை விட 6வது தொட்டியில எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது இந்த மஞ்சள், இந்த அளவு.
வெயிட்டை கொடுத்து
ஆனா அந்த தொட்டியை விட இது கொஞ்சம் கம்மியா தெரியுது.
இன்னும் நிறைய கிடக்குது. வா வா.
இதெல்லாம் சின்ன தொட்டி தான், பெரிய தொட்டின்னா நம்ம இருக்கிறதுல இதான் சின்ன மஞ்சள் செடின்னு நினைக்கிறேன்.
ஐயோ,
என்னங்க? ஆமா தானே?
12 கிலோ அறுவடைலாம் வராது போல. கடைசியில் தூசு அறுவடை தானா?
20 கிலோ வரும்னு நினைக்கிறேன்.
ஐயோ, ஒரு அலப்பறை.
இது வந்து 7வது செடி எங்களுது. இது பாருங்க, இருக்கிறதுல எங்கள் மாடி தோட்டத்தில் குட்டி மஞ்சள் செடி தான் நினைக்கிறேன். இல்லை இன்னும் இருக்கான்றது ஃப்யூச்சரில் சொல்கிறேன். ஆனால் இதுதான் சின்னதாக தெரியுது இப்போ பண்ணதில்.
ஆனால் அதுலேயுமே பருப்பு
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பூ வச்சுருக்கேன். என்னடா சும்மா பூ வச்சிருக்கு பூ வச்சிருக்குன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருக்கோம் மஞ்சள் வைக்கிது, ஆனால் பூ வச்சா நல்லது. ஆனால் எங்கள் மாடி தோட்டத்தில் வச்ச முக்கால்வாசி மஞ்சள் செடியில் எங்களுக்கு பூ வச்சிருக்கு, அதனால தான் சொல்லிட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல பூ தெருப்பாவே எங்களுக்கு வந்து வச்சிருக்கு. கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்திருக்கு.
1 2 கிழங்கு வச்சாலுமே நல்லா ஹெல்த்தியாக வச்சிருக்குதுன்னு நினைக்கிறேன்.
நல்லா குண்டு குண்டா இருக்குல்ல. இது வந்து 8வது செடி.
இப்போ கூட பெரிய கணக்கு தான் வைக்கிறேன். 12 கிலோ வரணும்னு. ஆனால் அவ்வளோ வராது. ஆனால் வந்துச்சுன்னா ஜாலியாக இருக்கும். பார்ப்போம் மொத்தமாக.
எனக்கு தெரிஞ்சு 20-30 ஆகும்னு நினைக்கிறேன்.
ஐயோ ஐயோ, இந்த பொண்ணு பாரு, எல்லாரும் திட்டிட போகிறாங்கம்மா வீடியோ பார்த்துட்டு. 20 30 வச்சிருக்கிறதெல்லாம் புழுக்க புழுக்கையாக வச்சுக்குது.
நம்மளோட எய்ம் கொஞ்சம் பெருசா இருக்கும். இது வந்து 8வது செடிங்க.
இது
8வது செடியில பாத்தீங்கன்னா எங்களுக்கு இந்த அளவு கிடைச்சிருக்கு.
8 செடியில் 6 பூ பரவாயில்ல தானேம்மா?
எதுவுமே வந்து ஏமாத்தல, ஒண்ணு கொஞ்சம்லாம் இல்லை, நல்லாவே வச்சிருக்கு. அதான் அத்தை சொல்ற மாதிரிதான், வைக்காமலாம் இல்லை, வச்சிருக்கு.
வெயிட் போட்டு மொத்தமாக சொல்கிறோம்.
அடுத்துங்க
அடுத்துனா பெரிய அறுவடைங்க தான். உள்ள மண்ணு மட்டுமே இருந்து நம்மளை ஏமாத்த போதா?
இதோட பெருசு, இதோட எல்லாம் பெரிய பெரிய க்ரோ பேக் இல்ல.
ஆமாம்,
வாங்க போலாம். இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஆனியனுங்க.
அது இல்லாத
இதுல வந்து மஞ்சள் ஒரு எதிர்பார்ப்பு, இன்னொன்னு வந்து ஆனியன். இது ரொம்ப நாளா எப்ப அதை போட்டீங்க?
3 months ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
3 months ஆயிடுச்சு. ஆக்சுவலா இது வந்து எங்கேயும் தூக்கி இது கம்போஸ்ட்ல போட வேண்டியதை இங்க புதைச்சி வச்சாங்க. அது வந்து எங்களுக்கு ஆனியன் வந்திருக்கா இல்லையா, நிறைய வாட்டி இந்த இது வந்து நாங்க யூஸ் பண்ணியிருக்கோம். இதோட தழை சமையலுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன்.
அது பேர் என்ன? ஸ்ப்ரிங் ஆனியனா?
ஆமா, இதை வந்து நம்ம ஆமா நாங்க எல்லாம் வந்து யூஸ் பண்ணோம்.
முட்டை சாதத்துலலாம் யூஸ் பண்ணிடுங்க. இப்போ கூடவே இதை நீ அறுத்து எடுத்துக்கலாமா? இது வரைக்கும் அறுத்து எடுத்துக்கோ. வெங்காயத்தை எடுக்கலாம் வேணாண்டி, இது தழைக்காக யூஸ் பண்ணி அறுத்துன்னு இருந்ததுனால வெங்காயம் வைக்கலையா? 3 months முடிஞ்சிச்சு. இது இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா மஞ்சளும் பூ வச்சிருக்கு, கடுகும் வளர்த்திய கொடுத்துருக்கு. அப்படின்னா மண்ணுக்கு கீழேயும் ஈல்டு மேலேயும் ஈல்டு. அதால இதால் வைக்க முடியலையா என்னமோ தெரியல.
சரி, அதை காமிச்சிருங்க எவ்வளோ வந்திருக்கோ அதை.
இது காமிக்கிற அளவு ஒர்த்து இல்லைம்மா இது.
இந்த க்ரோ பேக் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நாங்கள் வந்து வச்சுருந்தோம். அதில் பாதி மண் மொத்தமாக தூக்கிட்டு வர முடியல, ஏன்னா நடுவுலையும் செடி இருக்கிறதால பாதி மண்ணை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நாங்கள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதில் வந்து எத்தனை வச்சாங்கன்னு, எத்தனை ஒரு 4 இருக்குமா 3?
4 வைக்கிறோம்மா. ஆனால் மே மாதம் வெயிலில் பாதி போயிடும். அதில் 3 செடி வளர்ந்துதான் 4 செடி வளர்ந்துதான்னு நடுவில் தாய் கிழங்கு இருக்கும்.
ஆ
அந்த வெட்டி எடுக்கும்போது அப்போ சொல்கிறேன் எத்தனை செடின்னு லாஸ்ட்டாக காமிச்சிக்கலாம்.
சரி, ஓகே. எத்தனை செடி இதில் வளர்ந்துருக்குன்றதை நாங்கள் உங்களுக்கு இதை க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் காமிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் செடியில் இது பாருங்கள், பூ இன்னும் வச்சிருக்கு. இப்போ இதை கொட்டிட்டு எவ்வளோ மஞ்சள், பெரிய க்ரோ பேக் சைஸ் வேற பெருசாக இருக்கிறதால எங்களோட எதிர்பார்ப்புமே பெருசாக தான் இருக்குது. ஸோ நம்ம இதில் எவ்வளோ எடுக்கிறோன்றதை பார்க்கலாம் வாங்க. சூப்பர். இது ஒரு செடி, இது ஒரு செடி.
இது ஒன்றா
ஆ, அழகாக இப்படி நிற்க வைங்க. ஆ ம், இது ஒரு செடி வந்திருக்குங்க அந்த ஒரு க்ரோ பேக்லேருந்து. கடுகு செடி. ஆமாம், அதுக்கு வந்து கடுகு செடி. ஸோ அப்போ 2 செடி தான் டோட்டலாக. பார்த்தீங்கன்னா அந்த பெரிய க்ரோ பேக்கில் எங்களுக்கு இந்த 2 செடி கிடச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் ரெண்டாவது செடி. இதில் பார்த்தீங்கன்னா 4 வந்து மஞ்சள் செடி வந்து எங்களுக்கு வச்சிருக்கு. இதில் பாருங்கள், இங்கே வந்து பூ வச்சிருக்கு. இந்த மஞ்சள் செடியில் பூ இருக்குது. வேறு இதெல்லாம் சின்ன
ஒன்றுன்னா எடுத்துருமா, எடுத்து இப்படி வெளியில் போடு, மண்ணு நோண்டலாம்.
அப்படியே அப்படியே காட்டுட்டா ஒன்று ஒன்றா. இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு 4 மஞ்சள் செடி வந்து வச்சிருக்கு.
காட்டுமா.
அடுத்ததுலாம்
இதுவும் நல்லதாக தான் இருக்கு.
இது ரெண்டாவது என்ன நாலில் தானே இருக்கு.
இது வந்து ரெண்டாவது செடி. ஆமா, இந்தாங்க.
இதுலேயுமே கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு க்ரோ பேக்கில் 4 இருக்குல்லம்மா.
இது 4வது செடி. இந்த க்ரோ பேக்ல பார்த்தீங்கன்னா இதோ ஒரு மஞ்சள் பூ, ஒரு மஞ்சள் பூ வச்சிருக்கு இல்லைங்க. இந்த 4 பூல ஒரே ஒன்று.
மேக்ஸிமம் 10 பூ வந்துக்குதுமா.
இது பார்த்தீங்கன்னா 15வது மஞ்சள் செடி. இதுலேயும் பாருங்க, ஆக்சுவலாக நாங்கள் இந்த மாதிரி பெரிய சைஸ் க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா 4 3ன்னு தான் மஞ்சள் போட்டு வச்சுருந்தோம். அது பாருங்க, அந்த பெரிய க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா 2 மஞ்சள் எங்களுக்கு கிடச்சிருந்தது. இதில் வந்து 4 செடி வந்து கிடச்சிருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்லி 1. இதில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரே ஒரு மஞ்சள் செடி. இங்கே பாருங்க பூ லாஸ்ட்டாக காமிக்கிறோம் எவ்வளோ பூ வந்திருக்குன்னு ஒன்றா. இது வந்து 15வது மஞ்சள் செடி. ஓகேவா, சைடில் போடவா? இது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் முன்னாடி வரைக்கும் 15 செடி ஆச்சா. இந்த க்ரோ பேக்ல பார்த்தீங்கன்னா 4 செடி வச்சிருக்கு. இதுல வந்து இந்த க்ரோ பேக்ல எந்த ஒரு பூவுமே இல்லை. இதுல வெறும் 4 செடி மட்டும்தான் இருக்கு. ஸோ கிழங்கு எப்படி வந்திருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
கவுண்டிங்ல 19.
ஆமா, இது வந்து இது டோட்டலா இது வந்து 19வது செடி. 1 இது வரைக்கும் 3 செடி தாங்க. கும்பலா இருக்கிறது பார்த்தா 4ன்னு நினைச்சேன், 3 செடி தான் இருக்கு.
18 செடி மொத்தம்.
18 செடி இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா 2 இருக்கு.
18 20 செடி ஆகுதா மொத்தம்?
ஆமா, மொத்தம் 20 செடி. இன்னும் ஒரு க்ரோ பேக் இருக்கு இல்லைங்க. இது வரைக்கும் 20 வந்திருக்கு. இந்த மஞ்சள்ல பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பூ வச்சிருக்குது பாருங்க.
இந்த மஞ்சள்ல வந்து பூ இருக்கு. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 20 செடி வந்து அறுவடை பண்ணி எடுத்துட்டோம். இது வந்து இந்த க்ரோ பேக்ல பார்த்தீங்கன்னா 3 செடி வச்சிருக்கோம். 3 செடி வச்சிருக்கோம் மஞ்சள். இதுல வந்து பாருங்க, இந்த செடியில வந்து எங்களுக்கு பூ வச்சிருக்கு. இந்த க்ரோ பேக்ல இருக்க ஒரு செடியில பார்த்தீங்கன்னா இங்க பூ இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது ஒண்ணு. மொத்தம் 3 செடி இருக்கு டோட்டலா. எங்க மாடி தோட்டத்துல இல்ல எல்லாமே மஞ்சள் வச்சிருந்தா அது செடி தானே. டோட்டலா எங்க மாடி தோட்டத்துல மொத்தம் நாங்க 20 செடி நினைச்சோம். ஆனா மொத்தமா 23 செடி எங்க மாடி தோட்டத்துல மஞ்சள். ஸோ இந்த 23 செடி வந்து எத்தனை கிலோவா இருக்குன்றத இதுக்கப்புறம் தான் நாங்க தண்ணியிலலாம் போட்டு அதெல்லாம் இது பண்ணி நாங்க வந்து எத்தனை கிலோ எங்களுக்கு கிடைக்குதுன்றதையும் நான் உங்ககிட்ட சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் எல்லாமே கழுவி அதோட வேரெல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் என்னோட ஹஸ்பண்டும் கட் பண்ணி இங்கே போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் மஞ்சள் எல்லாத்தையும் கீழே கொண்டு போயிட்டோம். அப்புறம் வந்து இருக்கிற இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இடத்துல தான் நாங்கள் எல்லா மஞ்சளையும் அறுவடை பண்ணி எடுத்தோம். அந்த மண்ணை எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி வச்சாச்சுங்க. அங்கே அந்த லாஸ்ட் வந்து ஒரு 3 பெரிய க்ரோ பேக் வச்சுருந்தோம்ல, அதோட மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா வாங்க காமிக்கிறேன். இந்த ரோவில் இருக்க மண்ணை பார்த்தா இந்த பேக்கில் வந்து அள்ளி வச்சுட்டோம். அப்புறம் இங்கேயும் இருக்குது. இந்த சைடில் ஒரு 3 பெரிய தொட்டி வச்சுருந்தால அந்த மண்ணையும் நம்ம அள்ளி வச்சாச்சு. இதெல்லாம் இப்போ பாட்டிங் மிக்ஸுக்கு வந்து ரெடி பண்ணுவோம் அடுத்து. ஏன்னா இன்னும் கொஞ்சம் புது செடிலாம் போடலான் இருக்கோம். அதையுமே நீங்கள் பாருங்கள், என்னென்ன செடிலாம் நாங்கள் இந்த வாட்டி ட்ரை பண்ணுறதா இருக்கோன்றதையும் பாருங்கள். ஒரு வழியாக வந்து அறுவடை பண்ணுறது, அங்கே கொட்டின மண் எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டு இப்படி இறங்கி வரும்போது இந்த இடம் பார்க்க எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்களேன். பாருங்கள், இது எல்லாமே நாங்கள் தனித்தனியாக வச்சுருக்கோம். இவ்வளோதாங்க எங்களோட மஞ்சள் அறுவடை அந்த எண்டு வரைக்கும் போகுது. இப்படி எங்களோட சின்ன மாடித்தோட்டம் ஃபுல்லாகவே இப்போ மஞ்சளால் நிரம்பியிருக்கு. அந்த வாசனையுமே நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி அவ்வளோதாங்க முடிஞ்சுச்சு. ஏன்னா பொழுதுமே போயிடுச்சு. ஆக்சுவலாக ஒரு 12 o'clock இருக்கும் இல்லைங்க. 12 o'clockலேருந்து இப்போ வரைக்கும், இப்போ டைம் வந்து ஒரு 6 o'clock. So கண்டினியூவாக வேலை பார்த்ததுல எந்த ஒரு லேகும் இல்லாமல் மொத்தமாக அறுவடை பண்ணியாச்சு. அதாவது டோட்டலாக வந்து எல்லாம் முடிஞ்சு. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மஞ்சள் எல்லாம் வந்து அதாவது இன்னும் கேஜி எவ்வளோ கேஜி எங்களுக்கு கிடச்சிருக்கு அதுதான் பார்க்கணும்.
பார்வையாளர்களுக்கு வணக்கம். நான் triple vloggers Latha. இப்போ நாங்கள் நேற்றுக்கு வந்து மஞ்சள் அறுவடையை பண்ணியிருந்தோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து இந்த மஞ்சள் கொத்து. ஒரு செடி இந்த 3 டப்பு வச்சுருந்தோம். இதில் ஒவ்வொரு செடியிலேருந்தும் ஒரு கிழங்குன்னு சொல்லிட்டு இந்த 3 கிழங்கு இது வச்சுருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லாவே செழிப்பாகவே வளர்ந்து வச்சிருக்கு. இது எதுக்கு நான் இப்படி இது செழிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்னா, இது கடையில் வாங்கின மஞ்சள் கொத்து.
இதை பார்த்தீங்கன்னா இதில் 6 பீஸ் இருக்குது. இதுக்கும் இதுக்கும் நமக்கு நல்லா வேரியேஷன் தெரியும். இதுதான் 50 ரூபாய் அப்படின்னு நாங்கள் வாங்கினோம். இது ஒன்று உடஞ்சிருச்சு. எதனாலன்னா இந்த வேரியேஷன் தெரியணுன்றதுக்காக வாங்கினோம். நல்லாவே செழிப்பாக வச்சுருக்கு. இது தனியாக இண்டிவிஜுவல் தொட்டி கொடுத்து வச்சுருக்கிறதுனால இது அந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நாங்கள் வச்சது பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு சின்ன குட்டியாக இவ்வளோண்டு தான் வச்சோம். அதுலேருந்து இவ்வளோ எடுத்திருக்கோம். இப்போவுமே நாங்கள் அதுதான் நடுவோம். இந்த ஒரு கிழங்கு வந்து இப்படி சென்டராக இந்த தாய் கிழங்கா இது மாறி இருக்கு. இதை நீங்கள் வந்து இதில் பார்க்கலாம். இந்த சைடெல்லாம் பிச்சு எடுத்துகிட்டு இப்படி நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இந்த சென்டர் போர்ஷன் நம்ம வச்சு அந்த சின்ன போர்ஷன் தாய் கிழங்கா மாறி இருக்கு. இதுதான் நம்ம வந்து பூசு மஞ்சளுக்காக யூஸ் பண்ணக்கூடிய கிழங்கு மஞ்சள்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இப்போ இதோட சைட் பிரான்ச்சஸ்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து வெட்டி எடுத்து இப்படி உதுத்து போடுறோம் இல்லையா, அது வந்து இதுதான். இதை வந்து கட்டைக்கிழங்குன்னு கொஞ்சம் பிரிப்பாங்க. அதுக்கப்புறம் விரலி மஞ்சள்னு கொஞ்சம் பிரிப்பாங்க. இது அவ்வளோதான் இந்த போர்ஷனில். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இங்கே 10 மஞ்சப்பூ வந்திருக்கு. மஞ்சப்பூ. இப்போ நான் இதை எப்படி செப்பரேட் பண்ணேன் அப்படின்றத பார்க்கலாம். இதை நம்ம செப்பரேட் பண்ணும்போது இந்த சைடில் எப்படி உடச்சி எடுக்கிறோம். அப்படி எடுக்கும்போது இந்த முளைப்பு வர இந்த பகுதி இருக்குது இல்லைங்களா, இப்போ இது இருக்குது இல்லைங்களா, இது முளைப்பு வர பகுதியை மேல் பக்கமாக இப்படி வச்சு நம்ம வந்து மண்ணில் நடவு செய்யும்போது இது வந்து புதுச்செடியாக ஃபார்ம் ஆகிடுது. நான் வச்சது இதுலேயும் பாதி இந்த அளவு இவ்வளோ தான் வச்சுருக்கேனே தவிர இதை தாண்டி எதுவும் வைக்கல. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இதை 10 மஞ்சள் பூ இருக்குது. இப்போ எத்தனை செடி வச்சுருக்கோம் அப்படின்னு கணக்கு பண்ணணும்னா இந்த தாய் கிழங்கு வந்து இந்த இருக்குது பாருங்கள், இதை மாதிரி எடுத்து இதை வச்சுருக்கிறேன் இல்லைங்களா. இதை கவுண்ட் பண்ணால் நான் எத்தனை செடி நடவு செஞ்சுருக்கேன்னு தெரியும். இந்த தோகைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம இப்படி எடுக்கும்போது நம்மளுக்கு அதை கட் பண்ணி எடுக்கிறது வந்து ஈஸியாக வரும். இப்போ இந்த சிசரால் நமக்கு தேவையில்லாத இந்த நார், சாரி வேர், இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எடுத்து இங்கே கலெக்ட் பண்ணி வச்சது தான் இது. இதை வச்சு நம்ம எத்தனை செடி உருவாக்கியிருக்கிறோம் அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி இதில் போட்டதுக்கப்புறமா நம்ம கடைசியாக நம்ம பார்க்கலாம். இப்போ நானே வந்து எத்தனை வந்து மஞ்சள் வந்து நட்டு செடி வளர்த்தேன்னு எனக்கு தெரியல. அப்படி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னும் போது இதோ இது இருக்குது இல்லைங்களா, இந்த போர்ஷன்ஸை கட் பண்ணிட்டு இங்கே வச்சிருக்கேன். இது வந்து தாய் கிழங்குன்னு சொன்னேன். சைட் பிரான்ச்சஸ்லாம் வச்சு நம்ம இதில் போட்டிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா எத்தனை செடினா பூ வந்ததே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு 10, 1 2 4 5 6 7 8 9 10 பூ இருக்கு. ஸோ 10 செடி. இது இல்லாம இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்க ஒரு 10 இருக்கு, 20 27 செடி கிட்ட நான் வச்சிருக்கிறேன். 27 செடிக்கு இந்த அறுவடை வந்து கம்மி தான். எதனால அப்படின்னா சில செடிகளை வந்து நான் இந்த மாதிரி இண்டிவிஜுவலா இந்த பாட்டுல தனியா வச்சதுல நல்ல அறுவடை கொடுத்தது. சிலது முருங்கை மரத்துல நான் வந்து டார்கெட் பண்ணது எப்படின்னா ஒரு 12 செடி வைக்கணும், அதுல வந்து ஒரு வருஷத்துக்கான அறுவடை எடுக்கணும்னு தான் பார்த்தது. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து ஒரு 6 செடி வச்சு 3 கிலோ வரைக்கும் நாங்க எடுத்தோம். அது எங்களுக்கு ஒரு 10 மாசம் கிட்ட நல்லா வந்தது. ஸோ அதனால இந்த வாட்டி வந்து 12 செடி வைக்கணும்னு நினைச்சோம். ஆனா இந்த மாதிரி விதை கிழங்கு எடுத்து வச்சதுல வந்து இதுல இருந்து கொஞ்சம் முளைப்பு வரதெல்லாம் எடுத்து வச்சது வந்து கொஞ்சம் அதிகமாவே எடுத்து வச்சிட்டோம். ஆனா பாட் பத்தல, 12 செடியை தாண்டி அது வந்தது. அதனால கிடைச்ச இடத்துல எல்லாம் முருங்கை மரத்துல, அப்புறம் வெள்ளரி செடி கூட, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாவக்காய், இந்த மாதிரி வச்சதுல சின்ன சின்ன அளவா தாய்க்கிழங்கு இந்த அளவு தான் வர அளவுக்கு சின்ன சின்ன அறுவடையும் கொடுத்ததுனால ஒரு 27 செடிக்கு இந்த அறுவடை கம்மி தான். இருந்தாலும் எங்களுக்கு இது வந்து மேக்சிமம் எங்க குடும்பம் மட்டும் யூஸ் பண்றதா இருந்தா இது 2 வருஷத்துக்கு போதுமான மஞ்சத்தூளா இது இருக்கும். இதுலயுமே இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து இதுக்குள்ள போட்டுடலாம். ஆனா நான் வந்து இத இந்த முளைப்புக்காக இந்த மாதிரி போன வாட்டி வந்து நான் இந்த அளவுக்கு ரொம்ப சின்ன சின்ன கிழங்குங்களை வச்சுதான் இந்த அறுவடை எடுத்திருக்கேன். இந்த வாட்டியுமே இதை நட்டா இது முதல் வாடி போயிடும். வாடி போனதுக்கு அப்புறம் புதுசா துளிர் வரும். ஆனா லாஸ்ட் டைம் நான் இது மாதிரி கட் பண்ணிட்டு இந்த அளவு தான் வச்சேன். இந்த முளைப்பு வர பகுதியை நம்ம மண்ணுக்கடியில இப்படி வச்சோம்னா புது கிழங்கா வந்துடும். இந்த மஞ்சள் பூ வந்தா ரொம்ப மங்களம் அப்படின்னுவாங்க. இது வந்து நான் அப்படி பாக்குறதை விட இது எப்படி பாக்குறேன்னா, ஒரு செடி வந்து ஆரோக்கியமா வளர்ந்தும் போது அது வந்து இந்த மாதிரி சைன் கொடுக்குது. ஆரோக்கியமா கீழே கிழங்கு வச்சிருக்கிறதுக்கான அடையாளம் தான் இந்த மஞ்சப்பூ. இதுல வந்து ஒண்ணு வர்றது பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு 10 வந்து பயங்கர சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இது வந்து எத்தனைன்னு எண்ணி என்னோட மருமக வந்து ஷார்ட்ஸ் வீடியோல கொடுப்பா பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மண்கலவையில வந்து இந்த பயோ ஃபெர்டிலைசர்னு சொல்லக்கூடிய இந்த ட்ரைகோடெர்மா வெரிடி, சூடோமோனாஸ், என்னென்னமோ சொல்றாங்க, பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா, ரைசோம், இந்த மாதிரி 6 விதமான உயிர் உரம்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் நாங்க ஒண்ணு கூட யூஸ் பண்ணல. இன்னும் ஒரு சின்ன குறிப்பு சொல்லணும்னா, மண்ணோட அளவை வந்து அதிகப்படுத்தி கொக்கோ பீட்டை கம்மியா வைக்கும் போது லாஸ்ட் இயர் நான் அப்படி பண்ண தெரியாம பண்ண, ஆனாலுமே அது நல்லா வந்தது. இந்த வாட்டி கொஞ்சம் கொக்கோ பீட்லாம் ஆட் பண்ணி சார் லைட் வெயிட்டா இருக்கணும் இப்படின்லாம் நினைச்சு பண்ணதுல அறுவடை குறைஞ்சதுதான் உண்மை. பயோ ஃபெர்டிலைசரே யூஸ் பண்ணாம பெருசா இந்த பஞ்சகாவியா, அப்புறம் ஜீவாமிர்தம் இதெல்லாம் நான் ஒரு தடவை கூட இதெல்லாம் யூஸ் பண்ணதே கிடையாது என்னோட மாடி தோட்டத்துல. இது 3rd year run பண்ணிட்டு இருக்கிறேன். 3rd இயர்ல வந்து இது 3 மாசம் கம்ப்ளீட்டா 2 வருஷம் முடிஞ்சிருக்குது எங்களுக்கு. இது வரைக்கும் ஒரு தடவை கூட வேப்பெண்ணெய் இதெல்லாம் அடிக்க கூடாதுன்னு சொல்லல, நான் யூஸ் பண்ணல. நாங்க யூஸ் பண்றது ஒரே ஒரு பேசிக்கா எல்லா ஃபார்மர்ஸும் யூஸ் பண்ணக்கூடிய இந்த மண்புழு உரம், அப்புறம் மாட்டேரு, ஆட்டேரு, அதுக்கப்புறம் வந்து இதுதான் நம்ம இந்த மாதிரி வர வேஸ்ட் இல்ல காய்கறி இதெல்லாம் வந்து நம்ம பண்றோம் இல்லையா, நம்ம வீட்லயே ஆர்கானிக்கா ஒரு ஃபெர்டிலைசர் ரெடி பண்ணுவோம் இது. அதுக்கப்புறம் மீன் அமிலம், இதை ஒன் மேன் ஆர்மி மாதிரி அந்த மீன் அமிலம் தான் எனக்கு பெருசா பூஸ்டராகவும் அதுதான் இருந்திருக்கு எனக்கு. அதே மாதிரி வந்து பூச்சி விரட்டியாகவும் அதுதான் யூஸ் பண்றேன். மற்றபடி பெருசா வேற எதுவுமே கிடையாது. மண் கலவைன்னு பாத்தீங்கன்னா கூட நான் தெரிஞ்சுல எந்த மண் கலவையும் வைக்கல. அடர்த்தியான மண்ணுல இது நல்லா வளருது.
மற்றபடி கொக்கோ பீட்ல ரொம்ப குறைச்சிருந்தாலே எனக்கு நல்லா வந்திருக்கு. இந்த வாட்டி கொக்கோ பீட்லாம் கலந்து எனக்கு விளைச்சல் குறைஞ்சுதான் இருக்குது. தவிர லாஸ்ட் இயர் வந்து 6 செடி தான், 4 தொட்டி தான் வச்சேன். அதுல பாத்தீங்கன்னா 3 கிலோ aruvadai செம்மையா இருந்தது. அதுவும் நாங்க வீடியோ போட்டிருக்கோம். ஸோ நம்ம செலவு பண்ணி இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா, இந்த பயோ ஃபெர்டிலைசர் வாங்கி நிறைய கொக்கோ பீட் இதெல்லாம் வச்சு மாடி தோட்டம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. எங்களை மாதிரி இல்ல செலவு பண்ண வேண்டாம், கொஞ்சம் கம்மியாவே மாடி தோட்டம்ன்ற பர்பஸ் என்ன, கம்மியான செலவுல ஆர்கானிக்கா நம்ம சாப்பிடணுன்றது. அது என்னால கண்டிப்பா இது பாசிபிள்னு நான் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். நானும் இல்லைன்னா நிறைய மாடி தோட்டத்தை பண்றவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ பண்ண விரும்புறவங்க அதிக பொருள் பணம் செலவு இல்லாம இதை நம்ம பண்ண முடியுன்றதை நான் சந்தோஷமா தெரியப்படுத்திக்கிறேன். இந்த மஞ்சள் aruvadai எங்களுக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான அறுவடையா எங்களுக்கு இந்த வருஷத்தினுடைய ஆரம்பத்துல பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இதை நாங்க உங்களுக்கு கொட்டி எத்தனை கிலோ வந்திருக்கு, எத்தனை செடியில இருந்து அப்படின்றத காட்டுறேன். லாஸ்ட் இயர் வந்து 1/2 கிலோ வச்சது ஒரு செடி. இந்த வாட்டி கொஞ்சம் கம்மி இல்லைதான் இருந்தாலுமே இது சந்தோஷமா நாங்க ஏத்துக்கிறோம்.
இப்போ வந்து நாங்கள் manjal எல்லாத்தையும் aruvadai பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து அதுக்கான வெயிட் செக் பண்ண போகிறோம். வாங்க, எவ்வளோ இந்த வருஷம் எங்களுக்கு எந்த அளவுக்கு ஈல்டு கிடைச்சிருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். வாங்க கொட்டுங்க.
முன்னாடி சொல்றது இல்லையா?
பரத்தி விடட்டா? இதில் தாய் கிழங்கு, விரலி கிழங்குன்னு எல்லா கிழங்கையும் ஒன்றாவே சேர்த்துட்டோம். லாஸ்ட் டைம் நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் பிரித்து நான் ஷார்ட்ஸில் காமிச்சிருக்கேன், அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க. மொத்தம் எங்களுக்கு எத்தனை தாய் கிழங்குனா ஒரு 27, 28 கிட்ட வந்தது. இப்போ மொத்தமும் எல்லாத்தையும் ஒன்றா கலெக்ட் பண்ணி நாங்கள் இப்போ வெயிட் செக் பண்ணியிருக்கோம். வெயிட் பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்றுமே வரல. ஸோ இப்போ அட்ஜஸ்ட் பண்ணுவார்.
7.8
எவ்வளோ?
7.8 வந்துச்சு. வெயிட்
7.8 வந்திருக்கு.
எவ்வளோ கிலோ?
எங்களுக்கு வந்து இப்போது 7.8 வந்திருக்கு. கிடைக்கிற இடத்துலலாம் வச்சோமா எல்லா இடத்துலையும் கம்பைண்டாக தான் வளர்ந்தது. சில செடி முருங்கைக்கீரையோட பாவக்காவோடன்னு சொல்லிட்டு சில கம்பைண்டாகவே நிறைய செடி, நிறைய manjal செடி வச்சுருந்தோம். சிலது தான் பார்த்தீங்கன்னா தனியாக அதுக்குன்னே ஒரு க்ரோ பேக் கொடுத்து வச்சுருந்தோம். அதனால் வந்து நிறைய ஈல்டு எதிர்பார்த்தோம், ஒரு 10 வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வெறும் 7.8 கிலோ தான், அதாவது நியர்பை 8 kg கிட்ட எங்களுக்கு வந்து வந்துடுச்சு. ஸோ இந்த வருஷத்துக்கான மஞ்சத்தூளுமே நாங்கள் எங்களுதுலேருந்து ரெடி பண்ணிவிடுவோம். அதை எப்படி நாங்கள் ப்ராசஸ் பண்ணி அதை எப்படி மஞ்சத்தூளாக நாங்கள் மாற்றி எங்கள் வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோன்றதையும் நாங்கள் உங்களோட ஷேர் பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள். Thank you.